நடத்துவதற்கு எல்லா வகையிலும் ஒத்துழைத்த காவல்துறையினர், வாதாடி வழக்கறிஞர் அனைவருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. மக்கள் என்ன நினைத்தார்களோ அதைத்தான் நீதிமன்றமும் தீர்ப்பாக வழங்கியிருக்கிறது என்று சொல்லத்தக்க வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது.
திரு RS Bharathi, இது குறித்த கருத்து தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் என்பது FIR குறிப்பிடப்பட்டிருந்தது, ஆனால் விசாரணையின் போதே அதை ரூல்ட் அவுட் செய்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை?
அதுக்கு தான் சொல்லித்தான் ஏதாவது நம்மையார் தீர்ப்பிலே கூறியிருக்கிறார்கள். எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் மூலமாக தெளிவாக தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை பார்த்த பிறகாவது அவர் தன்னுடைய பேச்சு அல்லது அவர் யார் என்று சார் தெரிந்தால் உடனே வெளியிடுவதற்குரிய எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கிறது. அவரே இந்த வழக்கிலே எப்படி இம்ப்ளீட் ஆகி, எப்படி ஜெயலலிதா வழக்கிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இம்ப்ளீட் ஆகி அந்த மாதிரி தண்டனை வாங்கி கொடுத்தோமோ அதே போல இவரும் செய்திருக்கலாம். ஆக இவருக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லாதனால் அரசியல் லாபத்துக்காக இந்த பிரச்சாரத்தை இந்த நாளைக்கு ஓட்டலாம் என்று நினைத்தார். ஆனால் அது முடியவில்லை. கெட்டிக்காரன் பொழுது 8 நாள் என்பார்கள். அந்த பொழுது 5 மாத காலத்துக்குள்ளாகவே முடிந்துவிட்டது. ஆகவே இதெல்லாம் விடுபடாது. மக்கள் எதிர்பார்த்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு தான்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு RS Bharathi.